எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
சீக்கிரமாக எல்லாருக்கும் காஃபி போட்டு கொண்டு போய் தரணும். எல்லாரும் ஆஃபீஸ்லேருந்து வந்துடுவாங்க. அண்ணி பா வாலு, நீதானா? பயந்துட்டேன் தெரியுமா? என்ன அண்ணி நீங்க என்ன பார்த்தெல்லாம் பயப்படலாமா? நான் இப்படி தான் உங்ககிட்ட விளையாடுவேன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் தெரியதான் செய்யுது. ஆனால் என்ன பண்ணுறது, நான் ஒரு நினப்பில் நின்றுட்டு இருந்தேன். திடீர்னு வந்து நீ கத்துன உடனே டக்குன்னு பயந்துட்டேன்டா. எப்படி போச்சு காலேஜ்? மேடம் இன்னைக்கும் காலேஜ் பஸ் மிஸ் பண்ணியாச்சா? சோ அதுதான் நீ என் பிரச்சனையே. காலேஜ் பஸ்ஸை எப்படியாச்சும் பிடிச்சிடணும் தான் நானும் நினைக்கிறேன். ஆனால் என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு ரீசன் அப்படியே விட்டுறா நீ. சரி பரவாயில்ல விடுங்க, அவுட் பஸ்ஸில் வரதும் நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு அவுட் பஸ்ஸும் வரலையா, அதனால் ஆதி அண்ணாக்கு தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன். அவரு தான் வந்து கூட்டிகிட்டு வந்தார். ஓஹோ பாரா. இதுக்கு தான் உங்கள் அண்ணனுங்க எத்தனையோ முறை உங்ககிட்ட சொல்லிட்டாங்க, அவங்களே கொண்டு போய் காலேஜில் விடுறேன்னு. மேடம் தான் கேட்காம இல்லை நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட காலேஜ் பஸ்ஸில் தான் போவேன்னு சொன்னீங்க. இப்படி டெய்லி பஸ்ஸை விட்டுட்டு அவுட் பஸ்ஸில் வர்றது, அப்படி இல்லைன்னா உங்கள் அண்ணனுங்க யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி வர்றதுக்கு அவங்க கிட்ட சொன்னால் அவங்களே கூட்டிகிட்டு வந்துடுவாங்கம்மா. சேச்சே அப்படிலாம் இருக்கக்கூடாது அண்ணி. ஏன் அண்ணி நீங்களே சொல்லுங்கள், அண்ணனுங்க கூட வந்தால் ஏதாச்சும் என்ஜாய்மெண்ட் இருக்கா அண்ணி? யாராச்சும் ஒருத்தனை கூப்பிடுறேன் வரானுங்க, வந்தால் தங்கச்சி காலேஜ்லேருந்து வந்திருக்காளே என்னாச்சுமா ஏதுமா கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படிலாம் இல்லை அண்ணி. வந்து உக்காருவானுங்க, உடனே அவங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துடும் அண்ணி. அந்த ஃபோனை காதில் மாட்டிட்டு எப்பா எல்லா கதையும் பேசிட்டு வருவாங்க அண்ணி. ஆஃபீஸில் எப்படி நடந்துச்சு, ஸ்கூலில் எப்படி நடந்துச்சு, ஹாஸ்பிட்டலில் எப்படி நடந்துச்சுன்னு உட்காந்து பேசிட்டே வருவாங்க அண்ணி. எனக்கா கடுப்பாக இருக்கும் அண்ணி. ஆனால் இதே ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தேன்னு வைங்களேன், ஜாலியாக பேசிட்டு அரட்டடிச்சிட்டு காலேஜ் பஸ்ஸில் வந்தோம்னா ஆட்டம் போட்டுட்டு எவ்வளோ ஜாலியாக இருக்கும் தெரியுமா? அது மட்டும் இல்லை அண்ணி, நான் கார்லலாம் போய் காலேஜில் இறங்குனேன்னு வைங்களேன், யாரும் என்கிட்ட அந்த அளவு ஃப்ரெண்ட்ஸாக இருக்க மாட்டாங்க அண்ணி. அதே இது நான் காலேஜ் பஸ்ஸில் போனால் எனக்கு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க தெரியுமா அண்ணி. எல்லாருமே என்கிட்ட நல்லா ஜாலியாக பேசுவாங்க. எனக்கு அப்படி வர ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் அண்ணி பிடிச்சிருக்கு. என்னை தனியாக ஒதுக்கி பார்க்குறதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக இருந்துட்டு வரணும். என்ன அண்ணி காலேஜ் வரையும் தான் அந்த என்ஜாய்மெண்ட்லாம். அதுக்கப்புறம் கயல், உண்மையாகவே உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா. பெரிய இடத்து பொண்ணுங்கன்னா ரொம்ப பந்தாவா பணத்திமிரோடு இருப்பாங்கன்னு நான் பார்த்துருக்கேன். ஆனால் நீயும் சரி அபர்ணாவும் சரியும் ரெண்டு பேரையும் பார்த்தா பெரிய இடத்து பொண்ணு மாதிரியா இருக்கீங்க. எவ்வளோ சிம்பிளாக எல்லார் கூடயும் ஜாலியாக ஜோவியலாக பழகுறீங்க. உண்மையாகவே நல்ல பிள்ளைங்க தான். உங்கள் நல்ல மனசுக்கு ரெண்டு பேருமே நல்லா இருப்பீங்க. சரி சரி அதெல்லாம் விடுங்க அண்ணி, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது அண்ணி. நான் அண்ணா கிட்ட வரப்ப சொல்லிட்டே வந்தேன். போன உடனே அண்ணி கையால் சூடாக ஒரு காஃபி குடிக்கணும்னு அதுக்கு தான் வந்தேன். எனக்கு முதல்ல ஒரு காஃபி போடுங்க, அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு மேட்ரு நடந்துச்சு சொல்கிறேன். இரு இரு. இந்தா குடி. அப்புறம் அண்ணி, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல எப்பவும் ஒரு பையன் சும்மா சும்மா வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டே இருப்பான்னு, அவன் இன்னைக்கும் வந்தான் அண்ணி. அப்படியா? என்னம்மா நீயும் டெய்லியும் இதை விளையாட்டா எடுத்துக்கிட்டு இருக்க? நல்லது இல்லடா, ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்காது கயல். உங்க அண்ணா கிட்ட சொல்லிடலானாலும் கேட்க மாட்டேன்ற.
இல்லை நீ, அவன் அந்த மாதிரி கேரக்டர்லாம் இல்லை. வருவான், கொஞ்ச நேரம் நிற்பான், என்னை பார்த்துட்டே இருந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணுவான். நான் வேண்டான்னு சொன்னால் ரெண்டு டயலாக் பேசிட்டு போயிடுவான். இன்னைக்கு கரெக்டாக அதே மாதிரி பேசிட்டே இருந்தான். அண்ணா வந்துட்டாரு. ஆதி அண்ணாவை பார்த்த உடனே குடுகுடுன்னு ஓடினவன் தான் அண்ணி, திரும்பி கூட பார்க்கல. எவ்வளோ தூரத்துக்கு ஓடிட்டான் தெரியுமா? சரிடா, இருந்தாலும் கயல், நான் சொல்கிறத விளையாட்டாக எடுத்துக்காத. ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்காது. இதுக்கப்புறம் ஏதாச்சும் அவன் அதே மாதிரி பிரச்சனை பண்ணிட்டே இருந்தானா வீட்டில் சொல்லிடலாம், ஓகேவா? என்னம்மா என் பொண்ணும் மருமகளும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான். அவள் தான் காலேஜ் போயிட்டு வந்தா என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாள், அந்த மாதிரி தாம்மா சொல்லிட்டு இருந்தா. உங்களுக்கும் காஃபி கொடுக்கட்டுமா? ஆமா அத்தை, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. காலேஜ்லேருந்து வந்தா எங்கள் அண்ணி கையால் சூடாக ஒரு கப் காஃபி குடிச்சாதான் அத்தை அன்னைக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கு. சரிம்மா, உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க மாதிரி இவ்வளோ பாசமாக இருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேரையும் அண்ணியும் நாத்தனாருன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க போங்க. சாரி சாரி, ரெண்டு பேர் இல்லை மூணு பேர். அப்புறம் நாமே இதிலே சேர்த்துக்கிறேன். அவளும் உங்கள் கூட தானே எப்பயும் சுற்றிட்டு இருப்பான். நீங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறது பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் இது என் பொண்ணுக்கு கொடுத்து வைக்கல இல்லம்மா. என்னமோ. அட அத்தை விடுங்க அத்தை, நடந்தது நடந்துருச்சு, அதையே நினச்சிட்டு இருந்தா எப்படி? சரி சரி வாங்க, அண்ணி எல்லாருக்கும் காஃபி போட்டாங்க, வெளியே போய் ஜாலியாக உட்காந்து குடிச்சிட்டு அரட்டடிக்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு அத்தை, வாங்க வாங்க. சரிம்மா வாங்க. அனு கொண்டு வரியா இல்லை நான் கொண்டு வரட்டுமாமா? இல்லைம்மா நானே கொண்டு வரேன், நீங்கள் போங்க. ஆனால் கயல், உங்கள் அத்தையை மட்டும் என்னால் புரிஞ்சுக்கவே முடியல கயல். ஒரு சில நேரம் கோவமாக இருக்காங்க, ஒரு சில நேரம் ரொம்ப பாசமாக இருக்காங்க. என்னால் அவங்கள புரிஞ்சிக்கவே முடியல தெரியுமா? அத்தை அப்படிதான் அண்ணி. என்ன பண்ணுறது அண்ணி, மாமா இறந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டிலே வந்து இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா, மாமா வீட்டு சைடு சொந்தக்காரங்க எல்லாரும் மாமாவோட சொத்தெல்லாம் எழுதிட்டு மாமாவை ஏமாத்திட்டாங்கல்ல அண்ணி. அதனால் அதை அத்தையால் ஏற்றுக்கவே முடியல. அதனால தான் அவங்க யாருக்காச்சும் ஒரு சின்னதாக காசு பணம் செலவு பண்ணால் கூட அவங்களுக்கு பிடிக்கல. எல்லாரும் நம்மளை ஏமாத்திடுவாங்க, நம்மளை இழிச்ச வாயாக தான் நினைப்பாங்க, இவங்க ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னு அதை குத்தம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சைடு இருந்து யோசிச்சு பார்த்தா அண்ணி, எவ்வளவோ அவங்களும் நல்லா தானே அண்ணி பண்ணாங்க. ஆனால் எல்லாருமே மாமாவை ஏமாத்திட்டு தானே போனாங்க. அதை அத்தையால் ஏற்றுக்க முடியல. அதனால தான் நம்ம வீட்டில் எல்லாரும் ஏதாச்சும் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறோன்னு சொன்னால் அவங்களால ஏற்றுக்கவே முடியல. என்னவோ அண்ணி, அதனால தான் அப்பாங்க நம்ம எல்லாருக்கும் ஏதாச்சும் செஞ்சாருன்னா அதே மாதிரி அத்தைக்கும் செய்கிறாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க பொண்ணு இருந்திருந்தா இன்னும் நல்லா தான் இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, திமிரெடுத்து அவ ஒரு வழி பண்ணிட்டா. பார்க்குறதுக்கு அத்தை வில்லி மாதிரி தான் அண்ணி தெரிவாங்க. ஆனால் உண்மையாகவே ரொம்ப நல்லவங்க தான். அவங்க வெளியே எல்லார்கிட்டையும் எப்படி நடந்துக்கிட்டாலும் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் பாசமாக எல்லாரையும் அனுசரித்து போகிறாங்கல்ல நீ, அது போதும். நீ சொல்கிறதும் கரெக்டு தான்டா.
பூச்சி அங்க பறந்து போச்சு.
அபிக்குட்டி, பூச்சி அங்க பறந்து போச்சா? என்ன பூச்சி?
பட்டர்.
பட்டர்ஃப்ளையா தங்கம்? ஏ வாயடி, சாப்பிட வாடினா சாப்பிட வரியாடி? இங்க பாரு, உட்காந்து என்னென்ன கதை பேசிட்டு உட்காந்துருக்க. சும்மா இருங்க அண்ணி, சாப்பிடு சாப்பிடுன்னு. அவளுக்கு எப்போ தோணுதோ அப்போ சாப்பிடட்டும். அவளுக்கு தூக்கம் வர வரையும் இந்த அத்தைங்க கூட உட்காந்து ஜாலியாக பேசிட்டு இருப்பா. இதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது சரியா? அவ எங்க பொண்ணு.
என் பேத்திக்கு எல்லாம் புரியுதாட்டிருக்கு, நல்லா வாயடிக்கிறாளே.
ஆமா ஆமா, உங்க பேத்தி நல்லா வாய் அடிக்க மட்டும் செய்வா. ஆனா ஒரு வாய் சாப்பிட மட்டும் மாட்டான். அவளுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்குள்ள இங்க அனு படுற பாடு அவளுக்கு தான் தெரியும். அதான் பேத்தி பேசுறான்னு பெருமையை பாரு. அப்பா.
சொல்லுடா குட்டி.
ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு வீட்டிலே இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுப்பா. எவ்வளோ நேரம் தான் நான் சும்மாவே இருக்கிறது? போன மாதத்தோட காலேஜ் வேற முடிஞ்சிருச்சு. அதனால் ஆதி அண்ணா ஸ்கூல்லையே ஏதாச்சும் ஜாபுக்கு போகலான்னு பார்க்குறேன்.
என் புள்ள வேலைக்கெல்லாம் போகணும்னு என்னடா அவசியம் இருக்கு? ஏன்டா அபர்ணா?
இல்லைப்பா, வீட்டிலே இருக்கிறதுக்கு போர் அடிக்குது. நானும் படித்த படிப்பு வேஸ்ட்டாக போகக்கூடாது இல்லைப்பா. உங்களுக்கே தெரியும், எனக்கு சின்ன வயசுலேருந்து டீச்சர் ஆகணும்னு ரொம்ப ஆசை. அதனால தானே நான் எம்எஸ்சி பிஎட்டே படிச்சிருக்கேன். நான் ஏன் படிச்சுட்டு சும்மா இருக்கணும்? நம்மதே ஸ்கூல் இருக்குது. ஆனால் அண்ணா கூட போய் நானும் ஸ்கூலில் ஏதாச்சும் டீச்சிங் ஜாபில் தான் சேரலான்ட்டு இருக்கேன். அதான் அண்ணா கிட்ட எப்போ இன்டர்வியூலாம் வைக்க போகிறாங்கன்னு கேட்கலான்னு இருக்கேன். அவனுக்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லார்கிட்டையும் பெர்மிஷன் கேட்டுடலான்னு தான். அட சூப்பர்க்கா, இப்படி தான் இருக்கணும். பாத்தியா, வெளியெல்லாம் போயிட்டு வந்தாதான்க்கா ஜாலியாக இருக்கும்.
உனக்கு என்ன தோணுதோ அது பண்ணுடா. நம்மளதே ஸ்கூல் இருக்கு, இதுக்கு நீ ஏன் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேன்? ஸ்ட்ரைட்டா அண்ணா கிட்ட சொன்னா அவன் ஒரு வேலையை போட்டு கொடுக்க போறான்.
முடியாது முடியாது, அது மட்டும் முடியாதுப்பா. அங்கே ஒர்க் பண்ணுற யாருக்கும் நான் கரஸ்பாண்டன்ட்டோட தங்கச்சின்னு தெரியக்கூடாது சரியா? இந்த வீட்டு பொண்ணுன்னு தெரியக்கூடாதுப்பா. அப்புறம் யாரும் என்கிட்ட சரியாக பழக மாட்டாங்க. எனக்கு அப்படி இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. எல்லார் கூடயும் சகஜமாக ஜாலியாக பழகணும்னு தானே எனக்கு பிடிக்கும். அதனால் மற்றவங்களுக்குலாம் எப்படி இன்டர்வியூ நடக்குதோ அதே மாதிரி நான் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி தான் செலக்ட் ஆவேன். அதுக்கப்புறம் அண்ணா கூடலாம் ஸ்கூல் போக மாட்டேன். நான் எப்போவும் பஸ்ஸில் போவேன், இல்லையா ஏதாச்சும் கேப் புக் பண்ணி இப்படி தான் போவேனே தவிர அண்ணா கூட நான் போக மாட்டேன். அண்ணாவோட தங்கச்சி தான் நானுன்னு எங்கேயும் காமிச்சிக்க மாட்டேன்.
இதுதான் நம்ம புள்ள. பாத்தீங்களாண்ணா, இந்த சின்ன வயசுல நம்ம பிள்ளைங்க யாருக்கும் அந்த பணக்கார திமிரே இல்ல. எல்லாரும் எல்லார்கிட்டயும் சகஜமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுதான்ண்ணா எனக்கு சந்தோஷமா இருக்கு. அப்புறம்னா என்ன குட் நியூஸ் கேள்விப்பட்டேன், இன்னைக்கு ஆபரேஷன் சக்சஸ் ஆமே. ஆமாடா ஆதி. அப்புறம் எனக்கு ட்ரீட்டு.
இதுக்கெல்லாம் ட்ரீட்டாடா? சரி விடு, உனக்கு அவ்வளோதானே, என்ன வேணும்னு சொல்லு, நான் வாங்கி கொடுத்துட்றேன். அது அப்புறம் அண்ணா நான் சொல்லணும்னு நினைச்சேன், இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் நடக்குதுன்னு சொல்லியிருந்தேன்லண்ணா, அது கம்மிங் 30th நடக்குதுண்ணா. இன்னைக்கு தான் டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கண்ணா அஃபிஷியலா. ஓ சூப்பர்டா, அப்போ நேம் லிஸ்ட்லாம் வாங்கிட்டீங்களா? அதுதானா பிரச்சனை, வரப்ப நல்லா டென்ஷன் பண்ணி விட்டுட்டாங்க. நல்லா திட்டிட்டு தான் வந்திருக்கேன். நாளைக்கு பேரண்ட்ஸோட பெர்மிஷன் இல்லாம யாரோட நேமும் ஆட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதனால நாளைக்கு தான் எப்படியும் நேம் லிஸ்ட் அட்மிட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஆமாடா கரெக்டு தான். Okay okay. அப்புறம் கார்த்திக் என்னடா ஆச்சு? வந்ததுல இருந்து நானும் நோட் பண்ணிட்டே இருக்கேன், ஒரு மாதிரியா உட்காந்துருக்கேன். என்னாச்சு? ஆஃபீஸ்ல ஏதாவது பிரச்சனையா என்ன? சாச்சா பிரச்சனைலாம் எதுவும் இல்லைண்ணா, அதெல்லாம் பாத்துக்கிற மாதிரி தான் இருக்கு. புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்குன்னு சொன்னேன்லண்ணா, அதுக்கு ஆப்போசிட் கம்பெனிலேருந்து வந்து காலையில் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிட்டு போனான். அதெல்லாம் நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டேன். ஆனால் எனக்கு ஒரு டவுட் இருக்குண்ணா, நாம தப்பா மேனேஜரை செலக்ட் பண்ணிட்டோமோன்னு. என்னடா சொல்ற? நீங்களும் சூர்யா அண்ணாவும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சனா தானே நான் பார்த்து போட்டீங்க. ஆமாடா, எல்லாம் பார்த்து தான் போட்டோம். இப்போ வரையும் ஒர்க்லலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நாம் ஏதாச்சும் ஒரு ஒர்க் கொடுத்தோம்னா அது டைம்க்கு முன்னாடியே ப்ராப்பராக சப்மிட் பண்ணுவாங்க. ஒர்க் வைஸ் எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் அவங்க பிஹேவியர் கொஞ்சம். என்ன சொல்ற? இல்லைண்ணா, எப்பவும் உங்களுக்கே தெரியும்ல, நாங்கள் டீமை அவ்வளோவா மீட் பண்ண மாட்டோம். எப்பயுமே வந்து மேனேஜர் ப்ளஸ் டிஎல்ஸை மட்டும்தான் கூப்பிட்டு எதுனாலும் கம்யூனிகேட் பண்ணுவோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் காலையில் ப்ராப்ளம் ஆனனால மொத்த டீமையும் வச்சு பேசலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருந்தோன்னா, அப்போ பேசுகிறப்ப அவர் என்னன்னா, அந்த டீமில் வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஒரு பர்சன் இருக்காங்க அனிதான்னு. ஆனால் அதுக்கும் கம்மியாக இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் மட்டும்தான் அங்கே இருக்காங்க. லேடியெல்லாம் வந்து போட வேண்டாம், லேடிஸ் கிட்ட கொடுத்தா அந்த ஒர்க் வந்து கரெக்டாக பண்ண மாட்டாங்க, டைம்க்கு உங்களுக்கு கிடைக்காது, ஒரு ஜென் கிட்ட கொடுத்தாதான் நல்லா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி பேசிகிட்டு இருந்தாரு. எனக்கும் சூர்யாவுக்கும் பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. அப்புறம் கோவம் வராம ஏன்டா ஒரு பொண்ணு நினைச்சா என்னனாலும் பண்ணலாம், அவங்களால ஒரு ப்ராஜெக்டை முடிக்க முடியாதா? ஆமாண்ணா, அதை தான் நானும் சொன்னேன். அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் ஹோம்லி கேர்ள் மாதிரி இருக்கா, அதனால அவர் அப்படி டாமினேட் பண்ணி பேசுறாரு. பட் ஒர்க் வைஸ் நான் விசாரிச்சேன்னா சூப்பரா பண்ணியிருக்காங்க. இது வரையும் கொடுத்த எல்லா ஒர்க்குமே பர்ஃபெக்டா முடிச்சிருக்காங்க. அவர் அப்படி பேசினதுக்கு அப்புறம் நான் மற்ற டீம் மெம்பர்ஸ் எல்லார்கிட்டயுமே, மற்ற டிஎல்ஸ் எல்லார்கிட்டயுமே அவங்கள பத்தி விசாரிச்சேன். எல்லாருமே குட் ஒர்க் குட் ரிப்போர்ட் தான் நான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னன்னா, அவங்களுக்கு அவ்வளோ டேலண்ட் இருக்கப்போ அந்த டேலண்ட்டுக்கான அங்கீகாரத்தை நம்ம கொடுத்து தானே ஆகணும். ஆமா ஆதி, அதனால தான் இந்த ப்ராஜெக்டை கண்டிப்பா அந்த பொண்ணு தான் லீட் பண்ணணும்னு சொல்லிட்டோம். இந்த ப்ராஜெக்ட் முடிக்கிறத வச்சு ப்ரமோஷன் கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சூர்யாவும் திங்க் பண்ணியிருக்கோம். சூப்பர்டா.
கார்த்திக் அண்ணா ஏதோ ஒரு பொண்ணை பத்தி பேசின மாதிரி இருந்துச்சு. டேய், நான் ஒர்க் வைஸ் பேசிட்டு இருக்கேன்டா, நீ என்ன? நாங்களும் ஒர்க்கை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆதி, தப்பா பேசாத. தப்பா பேசுறனோ ரைட்டா பேசுறனோ, இத்தனை வருஷத்துல எங்க அண்ணா யாராச்சும் ஒரு பொண்ணை பத்தி பேசியிருப்பாரா? இல்லையே. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு ஒரு பொண்ணை பத்தி பேசுறாருன்னா அது எங்களுக்கு டிஃப்ரெண்டா தானே இருக்கு. டேய் சும்மா இருடா, நான் ஒர்க்கை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ என்னன்னா? சரி சரி, அப்போ நாளைக்கு நான் கண்டிப்பா சூர்யா அண்ணா கிட்ட பேசியே ஆகணும். ஷோ போடா டேய்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு.
என்னம்மா அனிதா, வந்ததுலேருந்து என் மடியிலே படுத்திருக்க, என்னாச்சு? நான் தான் சொன்னேன்லம்மா ரொம்ப தலைவலிக்குதுன்னு, அதான். காஃபி குடிக்கிறேன்னு வந்து சூடாக காஃபி குடிச்சும் சரியாகலையா? அப்போது நைட்டு கண்டிப்பாக ஒரு மாத்திரை போட்டுட்டு படுடா, இல்லைன்னா காலையில் காய்ச்சல் எது வந்துட போகுது. சரிம்மா. ஏம்மா உங்ககிட்ட ஒன்று கேட்கட்டுமா? என்னடா கேளு. அது ஏம்மா, ஒரு பொண்ணு ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும்னு நினச்சா அவளால் முடியாதா என்ன? என்ன அனிதா கேள்வி இது? இந்த மாதிரி உனக்கு ஒரு தாட் வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? பொண்ணுங்க என்ன நினச்சாலும் அதை கண்டிப்பாக சாதிக்க முடியும். அது இல்லைம்மா, இன்னைக்கு ஆஃபீஸில் எனக்கு எங்கள் எம்டி சார் கூப்பிட்டு ஒரு ப்ராஜெக்டை கொடுத்து என்னை லீட் பண்ண சொன்னாருமா. அப்போது எங்கள் மேனேஜரு இவ ஒரு பொண்ணு, இவளால் அது முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டாமினேட் பண்ணி பேசினாருமா. ஆனால் அந்த இடத்துல அவர் மேனேஜரே போயிட்டாரே, என்னால் எதுவும் பேச முடியல. இங்கே பாரு அனிதா, இப்போவும் நான் சொல்கிறேன், உன்னால் முடியும். உன்னை நம்பி ஒரு வேலை கொடுத்துருக்காங்கன்னா அதை அவங்க எப்படி ஆசைப்பட்டாங்களோ அதை விட 100% நல்லா உன்னால் செஞ்சு கொடுக்க முடியும். புரியுதா? உனக்கு மேலே நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்காங்க பத்தியா, அதை நீ வந்து பெருசாக எடுத்துக்கிட்டு அந்த வேலையை நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும். யார் சொல்கிறது நீ காதில் வாங்காத, நம்மளால் முடியும்டா. ஒரு பொண்ணு நினச்சா என்னன்னாலும் சாதிக்கலாம்.
அடங்கிய பெண்மை அறிவு தனை பெற்று இயங்கிடுகின்றாள் நம் புவியிலே. விலங்குகள் எல்லாம் நொறுங்கிடுது இன்று உயர்கிறாள் வானம் போல வானம் போல.
அம்மா. ஆமாம் அனிதா, நான் சொல்கிறது உண்மைதான். ஒரு பொண்ணு நினச்சா என்னனாலும் செய்யலாம். உங்கள் அப்பா என்னை விட்டுட்டு போயிட்டாரு, அதுக்கப்புறம் வந்து ஒரு எட்டு நம்மளை எட்டி பார்த்துருப்பாரா? இல்லையே. ஆனால் இத்தனை வருஷமாக என் பிள்ளைங்கள தனியாலாம் நின்று நான் படிக்க வச்சு ஆளாக்கியிருக்கேன். அப்போது என்னால் முடியும்னா உன்னால் முடியாதா சொல்லு? கண்டிப்பாக என்னாலேயும் முடியுமா. எங்கள் எம்டி சார் என்னை நம்பி அந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு, நான் நல்லபடியாக முடிச்சு காட்டுறேம்மா. சரிடா, என் பொண்ணு இப்படி தான் தைரியமாக இருக்கணும். தூங்குடா, ரொம்ப டைம் ஆச்சு பாரு. ஆஃபீஸ் காலையில் சீக்கிரம் போகணுன்னு சொல்லிட்டு இருந்தல்ல, தூங்கு.
ம் சரிம்மா. பா, ஒரு வழியாக தூங்கிட்டா. செல்ல குட்டி. சரி சரி சரி, ஒன்றும் இல்லை, அம்மா கூடயே தான் இருக்கேன். ஒன்றும் இல்லைடா தங்கம், தூங்கு. சரிம்மா, ஒன்றும் இல்லை, அம்மா இங்கே தான் இருக்கேன். சரி சரி, பாப்பா தூங்குவியா? செல்லம் தூங்குங்க தூங்குங்க.
அடியே பொண்டாட்டி, இங்கதான் இருக்கியா? இருடி வர.
பா, இவளை தூங்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு இருக்கு. முதல்ல போய் ட்ரெஸ்ஸு மாற்றணும். மேலே ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி விட்டுட்டா. ஓ ஆ, என்னங்க இதெல்லாம்? ஷோ, பயந்துட்டேன் தெரியுமா?
என்னது பயந்துட்டியா? அடியே பொண்டாட்டி, நம்ம ரூம்ல என்ன தவிர வேற யாரடி வருவாங்க? லூசு.
ஷோ, அப்படி சொல்லலை, நான் இப்போ தான் அவளை தூங்க வச்சுட்டு நகர்ந்தேன். உடனே வந்து பிடிச்ச உடனே டக்குன்னு பயந்துட்டேன். என்னங்க நீங்கள்? சரி விடுங்க, ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக இருக்குங்க. அவள் வேற தண்ணியை ஊற்றி விட்டுட்டான். நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன், விடுங்க.
அதெல்லாம் ஒன்னும் வேணாண்டி செல்லம்.
என்ன?
என் பொண்டாட்டிக்கு இன்னுமா புரியல? புரிஞ்சிடுச்சு போல.
ஷோ விடுங்க, பாப்பா எந்திரிச்சிட போறா. இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தூங்க வச்சிருக்கேன். சின்னதாக சவுண்டு கேட்டால் கூட நைய நையின்னு இருக்கா. விடுங்க.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. என் பொண்ணு அப்படிலாம் அப்பா அம்மா ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டா. அவ சமத்து புள்ளடி, அவ அப்பா புள்ள, அப்பா என்ன சொன்னாலும் கேப்பா. அதனால அமைதியா தூங்குவா. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தா போதும், சரியா?
வேண்டாங்க.
நீ சொன்னா நான் கேட்டுருவேனா? முடியாது.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும். தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய.
ஏய் கிளம்பிட்டியா இல்லையாடா? டைம் ஆச்சு. டேய் அவ்வளவுதான்டா, கிளம்பிட்டேன்டா. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அங்க இருப்பேன்.
ஆதி அண்ணா எப்படியும் ஸ்கூலுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருப்பாரு. இப்போ போய் அவர்கிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லிடுவார். ஸோ எப்போ இன்டர்வியூன்னு சொன்னால் நாமளும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். அண்ணா,
வாடா குட்டிமா, ஒரு நிமிஷம் இரு. டேய் நான் அப்புறமா கால் பண்றேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவேன், அதுக்கப்புறம் போலாம், ஓகேவா? ஆ ஓகேடா. சொல்லுடா.
ஏதாச்சும் இம்பார்ட்டண்ட் ஒர்க்கானா உடனே போகணுன்னா போ, நான் ஈவினிங் கூட பேசிக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்னும் இல்லடா குட்டிமா, என்னன்னு சொல்லு.
இல்லைண்ணா, நான் நேற்றே சொல்லியிருந்தேன்ல, அதான் உங்கள் ஸ்கூலில் வேக்கன்சி ஏதாச்சும் நான் அப்ளை பண்ணலான்ட்டு இருக்கேண்ணா, அதான்.
இங்க பாரு குட்டிமா, இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு வரணும்னா இப்பவே ட்ரெஸ் மாத்திட்டு அண்ணா கூட வா. உனக்கு கண்டிப்பா நான் ஒரு ஜாப் போட்டு தரேன். ஆனா நீ என்னன்னா என் தங்கச்சியா இருந்துகிட்டு இப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணி தான் செலக்ட் பண்ணணும்னு இருந்தா எப்படிடா?
அண்ணா, நான் நேற்றே சொல்லிட்டேன், எனக்கு உன்னோட தங்கச்சின்ற ஐடென்டிட்டி வேண்டாண்ணா, என்னோட திறமைக்கேற்ற ஐடென்டிட்டி தான் எனக்கு வேணும்னு ஆசைப்படுறேன். இப்போ ஒருவேளை நீ வேண்டான்னா சொல்லு, நான் வேற ஏதாச்சும் ஸ்கூலில் கூட ட்ரை பண்ணிக்கிறேன்.
<laughs> என் தங்கச்சின்னா தங்கச்சி தான். ஓகே, கம்மிங் சாட்டர்டே ஒரு இன்டர்வியூ இருக்கு. ஏன்னா ஃப்ரைடேவோட ஒரு இங்கிலீஷ் ஸ்டாஃப் வந்து வேற ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸோ அந்த பிளேஸை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக சாட்டர்டே வந்து இன்டர்வியூ வச்சிருக்கோம். அப்போ நீ வந்து கலந்துக்கோ, ஓகே?
ஓகேண்ணா, கண்டிப்பா. Thank you.
பாத்தியா, இப்போதான் என் குட்டிமா மூஞ்சில சிரிப்பே வருது. <laughs> சரி போ. எந்த கிளாஸ் நீ ப்ரிப்பேர் பண்ணுறேன்னா 9th, 10th, 11th, 12th. So நாலு பேப்பர்ஸுமே ப்ரிப்பேர் பண்ண. ஏன் சொல்கிறேன்னா அந்த ஸ்டாஃப் நாலு கிளாஸ்க்குமே போவாங்க. உன்னால் எந்த கிளாஸ்க்கு போக முடியுமோ என்கிட்ட முன்னாடியே சொல்லிடு. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஸ்டாஃப்ஸை வந்து எடுத்துப்போம். ஓகேவா?
ஓகேண்ணா, கண்டிப்பா. அண்ணா, நான் 9th 10th மட்டும் பார்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி சின்ன கிளாஸ் இருந்தால் கூட எனக்கு கூட. பட் 11th 12த்துக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சன்ஸை தானே போடுவேன். அதனால 11th 12த்துக்கு இன்னொரு ஸ்டாஃபை செலக்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்படியா? ஓகேடா, நோ ப்ராப்ளம். அப்புறம் டெமோ கிளாஸ்லாம் நான் கண்டக்ட் பண்ண மாட்டேன், பிரின்சிபல் தான் இருப்பாங்க. ஃபைனல் இன்டர்வியூ கிட்ட மட்டும்தான் நீ என்ன மீட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா, நான் பார்த்துக்கிறேன்.
ஓகேடா, நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோ. சரி, அண்ணாக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான வேலை இருக்கு, கண்டிப்பாக வெளியே போயே ஆகணும். நான் போயிட்டு வரட்டுமா?
ம், சரிண்ணா. ஓகே, பாய்.
ஸோ இன்னைக்குன்னு பார்த்து கேப் வேறு ரிப்பேர் ஆயிடுச்சு. கம்பெனிக்கு கால் பண்ணி வேறு கேப் வர வச்சு அரேஞ்ச் பண்ணி வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஸோ 5 மினிட்ஸ் லேட் வேறு ஆயிடுச்சு. மேனேஜர் வேறு நல்லா கத்துவாரே. எப்போவும் இவர்கிட்ட திட்டு வாங்கக்கூடாதுன்னு தான் நினச்சி எல்லாம் பண்ணுறேன். ஏதோ ஒரு ரீசனுக்கு திட்டு வாங்கிடுறேன். கடவுளே, அவருக்கு வேற ஏற்கனவே என்னன்னா பிடிக்க மாட்டேங்குது. ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருப்பார். இப்போ லேட்டாக போனால் 9 ஓ கிளாக்குள்ளே ஆஃபீஸ்க்குள்ளேயே இருக்கணும்னு சொல்லுவார். 9:05 ஆயிடுச்சு. ஸோ லிஃப்ட்டை பிடிச்சி கடகடன்னு மேலே ஓடிடணும்.